வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குபேர யோக தேய்பிறை சஷ்டி டிசம்பர் 10 புதன்கிழமை வருகிறது. ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து, முகத்தில் பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்த பிறகு உங்க வீட்டுல 6 தீபத்தை ஏற்றி வைத்து, அதற்கு சென்டர்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் வேலை வைத்து, உங்க கையாலேயே வாழைப்பழத்தை, பேரிச்சம்பழத்தை, தேன், அதற்கப்புறம் கரும்பு சர்க்கரையை போட்டு கலந்து பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி பஞ்சாமிர்தத்தால் அந்த முருகன் வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. வேல் இல்லாதவங்க முருகன் படத்துக்கு முன்னாடி இந்த பஞ்சாமிர்தத்தை வச்சுட்டு ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை 106 முறை பழனி முருகனை மனதார நினைத்து ஜபம் செய்துவிட்டு அந்த பஞ்சாமிர்தத்தை வீட்டில் இருக்கிற அனைவருக்குமே கொடுங்க. இதை யார் ஒருவர் வரும் புதன்கிழமை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் முருகனின் அருளால் சகல செல்வங்களும் பெருகும், குபேர யோகம் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என பதிவு செய்கிறேன். எல்லாருக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முருகனின் அருள் உலகெங்கும் நன்மையை தரட்டும். வாழ்க. வரும் வெள்ளிக்கிழமை முதல் டிசம்பர் 12 முதல் மணி மந்த்ராங்கிற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. குறைந்த கட்டணத்துல பல சூட்சமமான மணி அட்ராக்ஷன் ரகசியத்தை இதுல நான் சொல்லித்தர இருக்கின்றேன். வாட்ஸ்அப்ல தான் உலகத்துல எங்க இருந்தாலும் நீங்க கற்றுக்கொள்ள முடியும். இதை பற்றி விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.